திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமானை நேரில் வரச் செய்யும் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி, அதன் பாடல்களும் மற்றும் விளக்கங்களும். இன்று பதிகம் நான்கு. மனை மக்கள் என்னும் மாயையை அகல அருள் புரிவாய் முருகப்பெருமான் என்று கூறுகிறார் அருணகிரிநாதர் இந்த பதிகத்தில். வளைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்னும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ, கிளைப்பட்டு எழு சூருரமும் கிரியும் தோளைப்பட்டு உருவ தொடுவேலவனே. வளையல் அணிந்த கைகளை உடைய மனைவியொடு மக்கள் என்று சொல்லப்படும் குடும்ப பந்தத்தில் அகப்பட்டு அடியேன் அழிந்து போவது நியாயமாகுமோ? அசுரர்களாகிய தன் சுற்றத்தினர் சூழ போரிடுவதற்கு எழுந்து வந்த சூரபத்மனின் மார்பையும் அவன் தன் சுற்றத்தினருடன் ஒளிந்திருந்த கிரௌஞ்ச மலையையும் தொலைத்துக் கொண்டு ஊடுருவிச் செல்லும்படியாக விடுவித்த வேலாயுதத்தை உடைய கந்த பெருமானே என்று அருணகிரிநாதர் இந்த பதிவில் கூறுகிறார். முருகப்பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். மேலும் நாளை பதிகம் ஐந்தை காணலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.